Hi guys, this is Nirmala. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா திருக்குறள். திருக்குறளில் பொறையுடைமை பார்க்கலாம். பொறையுடைமை அப்படின்னா என்ன அப்படின்னா, பொறையுடைமை அப்படின்றது பொறுமையை பின்பற்றும் தன்மை அப்படின்னு சொல்லலாம். நம்ம பொறுமையாக இருக்கணும் அப்படின்றது தான் இந்த பொறையுடைமைக்கான அர்த்தம். ஃபர்ஸ்ட் திருக்குறள், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. தன்னை தோன்றுபவரை தாங்கும் நிலம் போல தன்னை இகழ்பவரை பொறுப்பது தலை சிறந்தது. அகழ்வாரை அப்படின்னா தோண்டுபவரை, தலை அப்படின்றது சிறந்த அறம். எப்படி ஒரு பூமி நம்ம எவ்வளோ கஷ்டப்படுத்தினாலும் எவ்வளோ தோண்டினாலும் அமைதியாக பொறுமையாக இருக்கோ, அதுபோல் நம்மளும் ரொம்ப பொறுமையுடன் இருக்கணும் அப்படின்னு திருவள்ளுவர் இந்த திருக்குறளை ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். இதனுடைய அணி என்னதுன்னு பார்த்தா உவமை அணி. அடுத்த திருக்குறள், திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோ நொந்து அறனல்ல செய்யாமை நன்று. பிறர் தனக்கு தரக்கூடாத துன்பத்தை தந்தாலும் மனம் நொந்து அறமல்லாத செயல்களை செய்யாமல் இருப்பதே நன்றாம். திறனல்ல அப்படின்றது செய்யக்கூடாதவை, செய்யத்தகாதவை அப்படின்னு சொல்லலாம். நோ அப்படின்றது துன்பம், நொந்து அப்படின்னா வருந்தி. ஸோ பிறர் தனக்கு தரக்கூடாத துன்பத்தை தந்தாலும் மனம் வருந்தி மனம் நொந்து அறம் அல்லாத செயல்களை செய்யாமல் இருக்கணும் அப்படின்றது இந்த திருக்குறளுக்கான விளக்கம். அடுத்த திருக்குறள், மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றுவிடல். மிகுதியான் மிக்கவை தகுதியான் வென்றுவிடல். மிகுதியான் அப்படின்றது செருக்குடன் இருத்தல் அல்லது கர்வத்துடன் இருத்தல். தகுதியான் அப்படின்னா பொறுமை. ஸோ செருக்கினாலோ இல்லை கர்வத்தாலோ துன்பம் தந்தவரை நம்முடைய பொறுமையால் வெல்ல வேண்டும். மிகுதியான் அப்படின்றது கர்வத்தால், தகுதியான் அப்படின்றது பொறுமையால். ஸோ இந்த மூணு திருக்குறளுமே பொறுமையை ரொம்ப அழகாக திருக்குறள் வந்து விளக்கியிருக்கு. பொறுமையுடன் நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றதான் இந்த மூன்று திருக்குறளும் விளக்கக்கூடிய விளக்கம். ஸோ நம்ம எல்லாருமே ரொம்ப பொறுமையாக இருக்கணும், பொறுமையுடன் நடந்துக்கணும். Thank you guys.